ஐயா வணக்கம். நம்ம இங்கே வந்து பழங்குளத்து அய்யனார் கோயிலுக்கு வந்திருக்கப்ப கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னா, இவ்வளோ பழங்காலத்து கோயில்கள்லாம் நிறைய ஐயனார் கோயில் இதெல்லாம் பார்த்துருக்கோம்.
சரிங்க.
ஆனால் இந்த கோயில் கொஞ்சம் வித்தியாசமானது.
ஆமாம்.
எப்படின்னா இன்னுமே ஒரு 6-7 மணிக்கு மேலே யாருமே இங்கே இருக்க மாட்டாங்க, ஆண்கள் பெண்கள்.
ம்.
பொதுவாக அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பெண்களை அந்த கோயிலில் வந்து உள்ளே போகிறதுக்கு அனுமதியே கிடையாது. அது ஒன்று. 6 மணிக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ஆண்களே உள்ளே போக மாட்டாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில் இந்த கோயில். பார்த்தீங்கன்னா Thanjavur லேருந்து 15 கிலோமீட்டர் மன்னார்குடி சாலையில் அமைஞ்சிருக்கு இந்த கோயில். இதில் 300 குதிரைகள் இருக்குது.
ம்.
6 மணிக்கு மேலே ஐயனார் வந்து வேட்டைக்கு போவார்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த 6 மணிக்கு மேலே இன்றைக்கி அது நடக்கு.
இன்றைக்கு அது நடக்குது.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு மேலே யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாம் பெண்களே யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த பெரிய ஒரு தோண்டிக்காரன் ஐயாவே இருக்கார் உள்ள ஐயா இங்கே இருக்கார்.
தூண்டில் வீரன் ஐயனாரும் இருக்கு.
அதே மாதிரி கோபால்சாமி ஐயனார் இங்கே இருக்கார்.
ம்.
ரெண்டு பேரும் இவரே பெரிய காவலாளி, அவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய காவலாளி.
ம்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க 3 பேர் இங்கே இருக்காங்க.
ம்.
அதுலேயும் மிகப்பெரிய விஷயம் என்னன்னாக்கா, இந்த கோயிலை வந்து எப்படி சுற்றி போனாலும் கிட்டத்தட்ட 60 ஏக்கர் இதில் இடம், இந்த கோயிலோட இடங்க ஐயா.
ம். ம்.
இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் சமாதி இருக்குது. ஆஞ்சநேயர் கோயிலோட வரலாறு பார்த்தீங்கன்னு சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்கலாம்.
ம். ம்.
இந்த ஒரு ஊருக்கு மட்டும் இந்த காவல் காத்து பல ஊருக்கு இந்த ஐயனார் தான் வந்து காவல் தெய்வமாக இருக்கார்.
ம். பக்கத்து கிராமங்களுக்கும்
இப்போ பக்கத்து கிராமம் எல்லாத்துக்குமே இவர் தான் ஐயனார். இவர் அந்த காலத்தில் குழந்தை அதான் நாடு அவ்வளோதாங்க.
குழந்தை வளநாடுன்னு அழைக்கிறாங்க அந்த காலத்தில். அதாவது ராஜராஜ சோழன் காலத்தில்
ராஜராஜ சோழன் காலத்தில் வந்து பிரிக்கப்பட்டப்போ ஆட்சி நடத்தும் போது ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு பதவியை பிடிக்கும்போது அந்த பகுதிக்கு ஒரு நியமனம் பண்ணும்போது இது வந்து குழந்தை வளநாடு அந்த மாதிரிங்க ஐயா.
குழந்தை வளநாடு. ம். இது வந்து ஐயனாரோட பேர் வந்து பழங்குளத்து ஐயனாருங்களா?
அப்போ உருவாக்குனது இந்த கோயில். ஆமாம் ஆமாம். இந்த கோயிலோட இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இச்சில் மரம் இங்கே இருக்குங்க ஐயா.
ம். ம்.
நிறையா மர விஷயம் இங்கே நிறையா இருக்குது.
இங்கே இவ்வளவு குதிரைகள் இருக்க எப்படிங்க ஐயா?
இது வேண்டுதலுக்காண்டி வாங்கிக்கிறதாங்க ஐயா. ஒவ்வொருத்தர் இதுக்கு நம்ம இப்போ வந்து இவங்க கோயிலில் இருக்கவங்க நம்ம கேட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரி, ஒவ்வொருத்தரும் வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம்.
ஆமாம் ஆமாங்க ஐயா. ஒரு வேண்டுதலை பண்ணாங்கன்னா அந்த குதிரை கட்டி வைக்கிற வேண்டிக்குவாங்களாம்.
ஆ.
அந்த நிறைவேற்றினோடனே பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி குதிரை கட்டி வேண்டுதல் நிறைவேற்றுனாக்கா அடுத்து அடுத்து ஒன்று ஒன்றா பண்ணுறாங்க. வேறு ஒன்றும் இல்லை.
சரி.
ஆனால் நிறைய வெளியூர்லேருந்து ஏகப்பட்ட சென்னை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி எல்லா ஊர்லேருந்து வந்திருக்காங்க ஐயா.
சரி.
நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா குதிரை கட்டினதுலேயே பார்த்தீங்கன்னா நிறையா ஊர் இருக்கும் பாருங்கள்.
ம்.
எல்லாம் அழகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா கருப்பன் தான் முன்னாடியே இருப்பார்.
ம்.
அதேமாதிரி ஐயப்பன் கோயிலில் பார்த்தீங்கன்னா கருப்பன் தான் இருப்பார், 18ஆம் படி கருப்பன் இருப்பார்.
சரி.
இதுமாரி ஒவ்வொரு இடத்துலையும் கருப்பு சாமி இருப்பாங்க. ஐயனார் கோயில் இதில் இருக்க இடத்துல ஐயப்பன் இருக்காமல் இருக்க மாட்டார்.
ம்.
ஐயனாரும் ஐயப்பனும் ஒன்று தான்.
சரி.
ஐயப்பனும் ஐயனாரும் ஒன்று தான். ஆனால் நம்ம கிராமப்புறத்துலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஐயப்பனை அப்பயே கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் ஐயனார் வழியில்.
ம்.
ஆனால் அது ஐயப்பனுக்கே பாதுகாப்பாக இருக்க நம்ம இந்த கருப்பு சாமி தான்.
ம்.
ஐயனார் எங்கே இருந்தாலும் கருப்பு சாமி இருப்பார்.
ம்.
ஆமாம்.
சுடுமண் குதிரைகள்லாம் இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுங்க. இந்த சுடெல்லாம் ஒவ்வொருத்தரும் வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் அவங்க நேர்த்தி கடனை பொம்மைகளை செஞ்சு இங்கே வைக்கிறாங்க.